அனைவருக்கும் என் அன்பான ஐயப்ப சுவாமி சரணம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் சபரிமலை ஐயப்பனுக்கு ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கிறது, மாலை போட்டது மாத்திரம் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரணும், ஏன் 48 நாட்கள் மண்டல விரதம் முக்கியம், இந்த விரதத்துக்குள்ள செய்யக்கூடாதவை செய்ய வேண்டியவை என்னன்னு எல்லாத்தையும் அழகாகவும் துளி கூட குறையாமல் புரியும்படி நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லி தரப்போறேன். ஐயப்ப சுவாமி பிறந்த வரலாறிலிருந்து தொடங்கி மாலை அணியும் விதம், உடை, உணவு, பூஜை, ஒழுக்கம், பெண்களிடம் நடத்தை, பேசும் முறையா, தூங்கும் முறையா, சின்ன விஷயத்துக்கு கூட காரணம் என்னன்னு, நம்ம முன்னோர்கள் எதை எதுக்காக கட்டுப்பாடு வச்சாங்கன்னு, அதையும் நம்ம வாழ்க்கையில எப்படி சரியா பின்பற்றணும்னு அப்படி ஒரு தொடர் விளக்கம் தான் இந்த வீடியோ. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் நிச்சயமாக பாருங்க. நீங்களும் நீங்க பார்க்கறதால பயனடைவீங்க. நீங்க விரதம் பண்ணவங்களாவது இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்கும். தண்டகாரண்ய மகரிஷியின் ஆணவத்தை குறைப்பதற்காக விஷ்ணு பகவான் ஜெகன் யோகினியாகவும் சிவபெருமான் பிக்ஷாடனராகவும் அவதாரம் எடுத்து அவர்களின் ஜோதி பிளவிலிருந்து பிறந்தவர்தான் ஐயப்பன். ஹரிக்கும் ஹரனுக்கும் மகனாக பிறந்த ஆனந்தமயமான இந்த ஐயப்பன் தன்னலமற்ற குணத்தை கொண்டவர். தன்னிடம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்தும் அருள் பாலிப்பவர். சபரிமலை ஐயப்பனை தரிசிக்கப் போகிறவர்களுக்கு ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டும் என்று பலரின் மனதிலும் ஒரு சந்தேகம் இருக்கும். சபரிமலை சன்னிதானம் மலையின் உச்சியில் இருப்பதால் அந்த இறைவனின் தரிசனத்திற்காக பல கஷ்டங்களையும் தாண்டியே செல்ல வேண்டும். அந்த கஷ்டங்களை சமாளிக்க நம்ம உடலும் மனமும் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடுமையான விரத முறைகள் பழமையாக இருந்து வருகின்றன. ஒரு மனிதன் தன்னைத்தானே சீராக்கிக் கொண்டு ஒழுக்கமான வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ளும் காலம்தான் இந்த மண்டல விரதம். சபரிமலைக்கு மாலை அணியும் பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். பல வருடங்களுக்கு முன்பு 60 நாட்கள் விரதம் இருந்து வந்தார்கள். ஆனால் காலப்போக்கில் அந்த நாட்கள் 48 ஆக குறுக்கப்பட்டு ஒரு மண்டல விரதம் என்றே பெயர் பெற்றது. இன்று பலர் தங்கள் வசதிக்கேற்ப நாட்களை தேர்வு செய்தாலும் சபரிமலைக்கு சரியான முறையில் செல்ல வேண்டும் என்றால் 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். இது உடல் ஒழுக்கத்திற்கும் மன உறுதியுக்கும் ஆரோக்கிய வாழ்க்கைக்கும் அவசியமானது. ஐயப்ப பக்தர்கள் பொதுவாக கார்த்திகை மாதம் முதல் நாளிலிருந்து மாலை அணிவார்கள். அன்றைய நாள் குளிர்காலத்தின் தொடக்கம் என்பதால் அதன் பின்னர் வரும் மார்கழிதை மாதங்களில் மலைப்பிரதேசத்தில் நம் உடல் குளிரை சமாளிக்க தயாராக இருக்க வேண்டும். இதையே முன்னோர்கள் கருத்தில் கொண்டு அந்த நாளில் மாலை அணிவதை ஒரு முறையாக பின்பற்றச் செய்தனர். மாலையை அணிந்த நாள் முதல் மலைக்குச் சென்று தரிசனம் செய்து வரும் வரை பக்தர்கள் எளிமையான வாழ்க்கையிலேயே இருக்க வேண்டும். இதுதான் விரதம்.
மாலையை அணிவது என்பது ஒரு பக்தனின் மலைப்பயண ஆவலை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சி. ஐயப்பனின் உருவம் செதுக்கப்பட்ட காசு மற்றும் துளசி மணிகளால் கோர்க்கப்பட்ட மாலையை அணிய வேண்டும். துளசி மாலை ஸ்ரீமத் நாராயணருக்குரியது. விஷ்ணு பகவான் சாந்தமானவர், குளிர்ந்த தன்மை கொண்டவர். அவரின் நினைவாக துளசி மாலை பயன்படுத்தப்படுகின்றது. அறிவியல் ரீதியாக துளசி உடல் ஆரோக்கியத்திற்கும் இருதய மற்றும் சுவாச நோய்களை கட்டுப்படுத்தவும் உதவும். மலை ஏறும் மனிதன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதால் இந்த மாலை மிகவும் ஏற்றது. சிலர் போலியான ருத்ராட்ச மாலையோ பவள மாலையோ தாமரை இலை மாலையோ அணிவது தவறு. மணிகண்டன் கைலாயத்திலிருந்து அனுப்பப்பட்ட போது உயர்ந்த மணிகளால் கோர்க்கப்பட்ட மாலையுடன் அனுப்பப்பட்டார் என்பதால் மணிகண்டன் என்ற பெயர் வந்தது. அந்த நிகழ்ச்சியை நினைவூட்டுவதற்காகத்தான் பக்தர்கள் மாலை அணிகின்றனர். இந்த மாலையை நாமே அணியக்கூடாது. ஐயப்பன் கோவிலில் அர்ச்சகர் கையால் சந்நிதியில் பூஜை செய்யப்பட்ட பின் அணிய வேண்டும். குருநாதர் கிடைக்காதவர்கள் இறைவனையே மனதில் குருவாக எண்ணி அவர் பிரதிநிதியான அர்ச்சகர் கையாலேயே மாலையை அணியலாம். மாலை அணிந்தவுடன் பக்தர் அதிகாலையில் எழுந்து பச்சை தண்ணீரில் குளிக்க வேண்டும். தினமும் காலையும் மாலையும் குளிப்பதால் உடல் சுத்தமாகும். பம்பையில் குளித்து தரிசனம் செல்ல வேண்டும். பம்பை நீர் மிக குளிராக இருக்கும். அதற்கு உடல் பழகிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பழக்கம். உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் வெதுவெதுப்பான நீரில் குளிக்கலாம். நெற்றியில் சந்தனம் குங்குமம் அணிய வேண்டும். வீட்டிலுள்ள ஐயப்பன் படத்திற்கு பூ வைத்து பூஜை செய்ய வேண்டும். நெய் தீபம் ஏற்றி தினமும் காலை மாலை 108 சரணம் சொல்லி வழிபட வேண்டும். சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்று கட்டாயமில்லை. பூஜை முடித்த பிறகே உணவருந்த வேண்டும். மாலை அணிந்த காலத்தில் மனம், வாக்கு, காயம் மூன்றிலும் ஒழுக்கம் கடைபிடிக்க வேண்டும். பெண்கள் மீதான இச்சையை தவிர்க்க வேண்டும். திரைப்படம், நாடகம், வேடிக்கை விளையாட்டுகள் அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். கருப்பு, நீலம், காவி நிற ஆடைகள் அணிய வேண்டும். கருப்பு நீலம் வனத்தில் நடக்கும் போது அடையாளமாக தெரிய உதவும். காவி நிறம் நிரந்தர சந்நியாசத்திற்குரியது. அதனால் அதை பெரும்பாலும் தவிர்க்க வேண்டும். செருப்பு அணியக்கூடாது. 48 நாட்கள் செருப்பு இல்லாமல் நடப்பதால் பாதங்கள் கடினமாகி மலைப்பாதையை எளிதில் சமாளிக்க உதவும். செருப்பு அணிந்தால் பிடிப்பு குறைந்து காயம் ஏற்படும். அதனால் காலணிகள், குடை போன்றவை கூடா என்பது ஒரு ஒழுக்கம். எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. எண்ணெய் தேய்த்தால் நரம்புகள் தளர்ந்து அதிக சோம்பல், தூக்கம் வரும். மலை பயணத்தில் இரவு நேரங்களிலும் நடக்க நேரிடும். அதனால் சோர்வு வரக்கூடாது. மாலை அணிந்தவர்கள் முடிவெட்டவும் முகச்சவரமும் செய்யக்கூடாது. இவை அனைத்தும் அழகிற்காக செய்யப்படுபவை. மாலை அணிந்த காலத்தில் மனிதன் உலகத்தை மறந்து இறைவனை பற்றியே இருக்க வேண்டியது. அதனால் இந்த கட்டுப்பாடு. மதுபானம், புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்கங்களிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள இதுவே சரியான காலம். சிகரெட், போதைப் பொருட்கள் நரம்புகளை தளரச் செய்து மலைப்பாதையில் அபாயத்தை ஏற்படுத்தும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. அது மலை பயணத்தில் சோர்வை ஏற்படுத்தும். இரவு நேரத்தில் பெரிய பாய், போர்வை இல்லாமல் ஒரு சிறிய துணியில் தூங்க பழக வேண்டும். காட்டுப் பயணத்தில் விஷமான ஜீவிகள் இருந்தால் துணியில் உடனே தெரியும்.
மாலை அணிந்தவர்கள் மற்ற பக்தர்களை சந்திக்கும் போது ஐயப்பா, மாளிகைப்புறம், மணிகண்டா, கொச்சி என்று அழைக்க வேண்டும். இது சகோதர சகோதரி உணர்வை வளர்க்கும். பேசும் போதும் பிரியும் போதும் சாமி சரணம் சொல்ல வேண்டும். இது பணிவை வளர்க்கும். துக்கமான நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடாது. அங்கிருந்து பரவும் கிருமிகள் மலை பயண உடல்நிலையை பாதிக்கலாம். வீட்டில் பெண்கள் பூஜை அறைக்கு செல்ல முடியாத நாட்களில் அவர்களை நேராக பார்ப்பதும் அவர்கள் சமைத்ததை சாப்பிடுவதும் தவிர்க்கப்பட வேண்டும். அதே காரணத்திற்காக மாதவிடாய் உள்ள பெண்களையும் நேரடியாக சந்திக்காமல் இருக்க வேண்டும். இவ்வாறு யோகப்பட்டை அணிந்து பிரம்மச்சரியத்தை பின்பற்றும் அந்த தெய்வீக ஐயப்பனை தரிசிக்க முன் சில கடுமையான விரத முறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதே இந்த வரலாறும் விதிமுறைகளும் சொல்லுவது. நம்ம வீடியோவின் மூலமா சபரிமலை விரதம் எதுக்கு, மாலை எதுக்காக, இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் எதுக்காகன்னு நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ஐயப்பன் வழி அப்படின்னா அது ஒழுக்கம், தன்னடக்கம், பணிவு இதெல்லாம் சேர்ந்து இருக்கும் வழி. அந்த வழியில நம்ம நடக்கிறப்போ நம்ம வாழ்க்கையே மாறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, என்னன்னா கமெண்ட்ல சுவாமி சரணம்னு எழுதுங்க. உங்க சுவாமிகளுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு வருஷ பயணமும் ஆயிரம் அனுபவங்களும் அருளையும் ஆனந்தத்தையும் தரணும் அப்படின்னு ஐயப்ப சுவாமி தந்தை போலத்தான் அருள் புரிவாரு. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு அருளான விஷயத்தோட. சுவாமி சரணம் ஐயப்பா.